இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அரை கிலோ பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து புளி ஊற வச்சுக்கணும். பாருங்க, இந்த அளவு புளி எடுத்து நான் வச்சுருக்கிறேன். அதாவது இந்த மாதிரி இது பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருக்கணும். நல்லா உதுத்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுவும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது ஊறட்டும். புளி ஊறிக்கிட்டு இருக்குது, ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பொடியை வறுத்துக்கலாம். இந்த அளவு நான் பெருங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூனு வெந்தயம் போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பொன்னரம் வரணும், கருகி போயிடக்கூடாது. அதே சமயத்தில் வறுபடாமல் இருக்கக்கூடாது. பொன்னரம் வர்றது நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு, ஓரளவு நல்லா செவந்து வந்திருக்குது. இப்போ அதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. 2 ஸ்பூன் அளவு கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன். இதே நல்லா பொரிய வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரியணும். இப்போ தூக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெந்தயம், பெருங்காயம், கடுகு எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே பேனை அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லா நிறைய எண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். கடையிலலாம் செய்கிறவங்க கெமிக்கல் சேர்ப்பாங்க. ஏதாவது ஒரு கெமிக்கல் சேர்த்தாங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கல் சேர்க்காம செய்கிறதுனால நம்ம வந்து எண்ணெய் நிறைய ஊற்றி செய்யணும். அதனால் நான் 150 கிராம் விட்டுருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதான் நம்ம உரித்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த பூண்டு நல்லா வேகணும். இந்த அளவு எண்ணெய் விட்டு வேக விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
என்ன என்ன இப்படி நுர கட்டி வருது?
நல்லெண்ணெய் தான் விடணும் ஊறுகாய்க்கலாம். இது நல்லா வேக வச்சு எடுத்தால் ஒரு நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும்.
இதை அரைச்சும் போடுவாங்கல்ல.
அரைச்சி தான் இதில் வந்து நிறைய விதமாக நம்ம 2-3 விதம் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு விதமானது.
ஓ, எஸ்எஸ் பிரியாணியா?
ஊறுகாயிலே 10 ஊறுகாயில் 10 வகை 20 வகையான பூண்டு ஊறுகாய் செய்யணுமா?
என்ன செஞ்சாலும் அது எதுக்குப்பா 20 வகையா செய்றீங்க?
ஒரே மாதிரி செய்யாமல் 20 வகையில் செய்யலாங்கிறேன். பாருங்க எப்படி நல்லா அப்படி பொங்கி வந்து நல்லா கொதிச்சு நல்லா முங்கி வேகுது பூண்டு பூரா. இந்த பூண்டு வெந்துருச்சுன்னா அதனுடைய கலர் மாறி வரும் பாருங்கள். இப்போ இந்த பூண்டெல்லாம் அரைச்சி அள்ளி நல்லா ஆற வச்சு அரைக்கணும். இப்போ அரைச்சி அள்ளிக்கலாம். எண்ணெய் இல்லாமல் இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டிங்கன்னா நல்லா ஆறணும். ஆற விட்டு தான் இது வந்து அரைக்கணும். நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சா பெருங்காயம், கடுகு, வெந்தயம் இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி கொண்டுட்டு வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்குது, செமையாக இருக்குது. இப்படி நல்லா முடிஞ்சிருது நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம புளியை இந்த மாதிரி கரைச்சி கெட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பூண்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நைஸாக அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பை வச்சு விட்டு நம்ம பூண்டு வதக்கணும். அதே எண்ணெயில் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கிறேன். நல்லா கடுகு வெடிக்குது. கடுகு வெடித்தது கொஞ்சம் போல் கருவேப்பிலை நல்லா கழுவி சுத்தமாக ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் இந்த ஸ்பூனால் நான் வந்து ஒரு 4 ஸ்பூனு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சது நம்ம வச்சுருக்கிற இந்த மிளகாத்தூளை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. கறி போயிடலைன்னா நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்ருங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டது ஸ்பீடாக வச்சிடாதீங்க, கருகிரும். குறைச்சி வச்சுக்கணும். நல்லா ஊற்றி கிண்டிட்டு இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி பாருங்கள், கெட்டியை நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கணும். ஊற்றிட்டு பக்கத்துலேயே நின்று நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து வேகணும். இதை வந்து மூடி வச்சுக்கோங்க, இல்லாட்டி வெளியில் தெறிக்கும். மூடி வச்சு மூடி வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை ஸ்லோவிலே வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும்.
நான் வந்து அடுப்பை ஸ்லோவிலே தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா கொதிச்சு வெளியில் தெரிக்கும். அதனால
நல்ல வாசம், வாசமே வயிறு நிறையுதவே கபா கபான்னு இருக்கு.
வாசனை வயிறு நிறையுதாம்மா. எங்கள் பானுக்கு பாருங்கள்,
பசி இல்லாதவங்களுக்கு பசியை தூண்டுகிறது.
அவ்வளோ நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து இது 6 மாதம் இருந்தாலும் கெடவே கெடாதுங்க.
ஆனா 6 மாசம்லாம் இருக்காது. செஞ்சீங்கன்னா ஒரு வாரத்துல தீர்ந்து போயிடும்.
ஆமாம், அதுதான் பூண்டு உரிக்கிறதுக்கு எல்லாம் சங்கடப்படுவாங்க. நேற்று எங்கள் தியாவையே பானுவையே உரிக்க சொன்னேன். கரெக்டாக 2 பூண்டு தாங்க, 2 பல்லு தாங்க உரிச்சாங்க. எல்லாமே நான் தான் அரை கிலோ உரிச்சிட்டேன். ஆனால் அவ சொல்லணே பாருங்கள், ஒரு 6 மாதத்துக்குள்ளே இருக்காது, ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க இதை. சும்மா இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து இத்தனை வைப்பாங்க, வச்சு தின்றுவாங்க. ஏன்னா ஊருக்கு எங்கள் வீட்டுக்காரன்னா அதையோட சீக்கிரத்தில் முடிச்சிருவாங்க ஒரே ஆள். அவங்களுக்கு இந்த பூண்டுனா பூண்டு ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கு.
இது பேரு பூண்டு ஊறுகாய். ஆனா நாங்க இட்லி ஊத்துனா இது poondu chutney ஆயிரும், சாப்பாடு செஞ்சா பூண்டு புளிக்குழம்பு ஆயிரும். அது மொத்தம் எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டு தீத்துருவோம்.
சாப்பிட்டு தீர்த்துருவாங்க. இப்போ வந்து நம்ம பொடியெல்லாம் போட்டுட்டு அடுப்பை குறைச்சி வச்சு எண்ணெயெல்லாம் மறுபடியும் அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா கசிஞ்சு வெளியில் வர்றது இது கொதிக்கணும். இப்போ வேகட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து எப்படி நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா சுருளாக கிண்டியாச்சு. இது அவ்வளவுதான். இப்போ நம்ம இறக்கி வச்சு நல்லா ஆற விட்டு ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இருக்கட்டும். நம்ம நைட்டு செஞ்சு வச்ச ஊறுகாய் நம்ம காலையில் பார்க்குற பாருங்கள், நல்லா இந்த எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி நிற்கணும். நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே இருக்கணும். அப்போ தான் அது வந்து கெடாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. நைட்டே வந்து தோசை இட்லிக்கெல்லாம் எடுத்து சாப்பிட்டேன், அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இது ஒரு கண்ணாடி பவுலு, ஒரு கண்ணாடி பாத்திரம் ஏதாவது ஒன்றில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். எனக்கு வந்து இது சீக்கிரம் தீந்துடும். எங்கள் பிளேஸ் இதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சிருவாங்க. இப்போ பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு செமையாக இருக்குது. நல்லா அந்த மாதிரி நம்ம எடுத்து சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இது வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லாருக்குமே, எங்கள் பிள்ளைகள்லேருந்து எங்கள் வீட்டுக்காரிலேருந்து எல்லாருமே இந்த பூண்டு ஊறுகாய்க்கு ரொம்ப அடிமைன்னு சொல்லணும், அடிமைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எவ்வளோ செஞ்சு வச்சாலும் ஒரு வாரத்துக்கு கூட வராது. நான் வந்து அரை கிலோ செஞ்சுருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், ஒரே வாரத்தில் முடிச்சிருவாங்க. தொட்டு என்ன சாம்பார் குழம்பு வச்சாலும் இது இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. இதே எடுத்து எடுத்து முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நான் செஞ்ச மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இப்போ வந்து கொஞ்சம் பூண்டெல்லாம் விலை கம்மியாகிடுச்சு. முதல்ல வந்து செம ரேட்டில் விற்றுச்சு, இப்போ கம்மியாயிருச்சு. அதனால தான் நானும் இப்போ வந்து வாங்கி நான் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் பூண்டெல்லாம் கம்மியாக வைக்கிற சீசனில் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப உடம்புக்கும் நல்லது கூட இந்த பூண்டு ஊறுகாய். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோம், அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.